இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேங்க் செக்டாரில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பிற்கு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியே இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. எந்த நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் லோன் ப்ரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் என்ன வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சீனியர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வேலைக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியே இருக்கும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுமையான ஒரு ஃபீல்டு ஒர்க் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பைக் மற்றும் லைசன்ஸ் கையில் வச்சிருக்க வேண்டியது கண்டிப்பாக அவசியம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராவல் அலவன்ஸ், இன்சென்டிவ்ஸ் போன்ற சலுகைகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ தான் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு தகவலை தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய இமெயில் ஐடியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய அப்டேட் ரெசியூமை ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்கு நீங்கள் சூட்டபுளாக இருந்தால் டேரெக்டாக அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.